பிடிக்கிறார்களோ ஐக்கியங்கள பிடிக்கிறார்களோ பட்டளத்தில் ராய் குளிப்பா எரி குளிப்பா ஓட்டு போட ஆடை எல்லாம் வைட்ட தேடே இவங்க

நாலாயிரம் ஆறாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் ஆயிரம் இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் மறந்துட்டேன் நின்னு இருக்கணும் சிங்கம் உட்கார்ந்து சேரா மைசூர் சிங்கம் ஹைதரளி மகாராஜா உட்கார்ந்து சேருங்க இது உண்மையாவா நான் என்ன பொய்யா சொல்றேன் அதோ உட்காந்துருக்காரு பாருங்க ஹைதரளிக்கு பேரனுக்கு பேரனுக்கு பேரன் செலவழிக்கு நீங்க அவருக்கு பணம் கொஞ்சம் மூட வீட்டுல ரேஷன் பிரச்சனை அதனாலதான் ஏலத்துக்கு வந்திருக்கு இதெல்லாம் எவையா ஏலத்துல வாங்குவான் எவன் வாங்குவானா இது இங்க வந்திருக்குன்னு தெரிஞ்சாலே போதும் அவவ ஹ அட அங்க பாருங்க சாத்தூர் சமஸ்தானம் அதடா அரசியாபட்டி ஜமீன்தாரு அவ கேக்கு வாங்க ஆஹ் கீழக்கரை பாய்

செக் பண்ணுமா எஸ் சார் என்ன புனியில் இருற கேக்கு என்னம்மா செக் பண்ணி பாத்துக்கிட்டா பழைய சேர்தான் சார்

நாலாயிரம் ஆறாயிரம் எட்டாயிரம் பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் பதினாலும் பதினெட்டாயிரம் இருபதாயிரம் இருபதாயிரம் ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரம் பணம் கொடுங்க என்னங்கடா விளையாடுறீங்களா என்னையா இது ஆயிரம் ஆரம்பிச்சேன் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயா ஐயா பைத்தி எங்க இப்படி